ஹலோ ஆல், இது gold jewel purchasing video தான் பார்க்க போகிறீங்க. இது இந்தியா போகும்போது நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போனது. இந்த பிரேஸ்லெட் வந்து எனக்கு ஆஃப்டர் மேரேஜ் செகண்ட் பர்த்டேக்காக வாங்கி தந்தாங்க என் ஹஸ்பண்டு. சென்னையில் தான் வாங்கி தந்தாங்க. நான் தான் செலக்ட் பண்ணேன். 1 to 2 month தான் யூஸ் பண்ணியிருப்பேன். எப்போவும் கையில் போட்டிருப்பேன். அது உடஞ்சி போச்சு. அதை தான் குவைத்தில் ஜாயாலுக்காஸில் போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறேன். அதில் எங்கள் அம்மாவுக்காக தான் ஒரு கம்மல் வாங்கலான்ட்டு வந்திருக்கேன். ஏன்னா எங்கள் அம்மா மார்ச்சில் ரிட்டையர்ட் ஆனாங்க. ரிட்டையர்ட் ஃபங்க்ஷனுக்குலாம் எங்களால் போக முடியல. அதனால தான் கம்மல் வாங்கலான்ட்டு வந்திருக்கோம். எப்போவுமே மலபார் போவோம். அங்கே வந்து செட் ஆகலை எதுவுமே. எங்கள் அம்மா கொஞ்சம் லாங்காக போடுறதுக்கு ஆசைப்படுவாங்க. எப்போவுமே குவைத்துலேருந்து இந்தியா போகும்போது எனக்காண்டி ஒரு ஜுவல் வாங்குவேன். வாங்கிட்டு போய் லாக்கரில் வச்சுட்டு வந்துடுவேன். செலக்ட் பண்ணியாச்சு. பில் போடுற வரைக்கும் சரி நம்ம அப்படியே சுற்றி பார்ப்போன்ட்டு அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். இந்த ஹாரம்லாம் சூப்பராக இருந்துச்சு. கப்பிள் ரிங்கு, அப்புறம் டைமண்ட்லாம் இருந்துச்சு. டைமண்ட் பேங்கிள்ஸ்லாம் சூப்பராக இருந்துச்சு. இதுதான் டைமண்ட் பேங்கிள்ஸு, அப்புறம் நெக்லஸ், அப்புறம் ஸ்டெட்டு, அப்புறம் ஷார்ட் செயின், அதெல்லாம் டைமண்டில் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு டைமண்ட்லலாம் பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஏன்னா டைமண்டில் ஏற்கனவே என்கிட்ட 2 ஸ்டெட்டும் ஒரு ரிங்கும் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஜுவல்ஸ் வாங்க மட்டும்தாங்க முடியும். ஆனால் போட்டு அனுபவிக்க முடியாது. அதே மாதிரி தான் நானும் வருஷத்துக்கு ஒரு மாதம் லீவில் ஒரே ஒரு வாரம் தான் போய் போட முடியும் லாக்கரில் எடுத்து. எவ்வளோ பெரிய ஒட்டியானம் பாருங்கள். ஒட்டியானம், அப்புறம் டம்ளர், கிண்ணம், அப்புறம் I think அது குங்குமம் வைக்கிறதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கோல்டில் இருந்துச்சு. என் ஹஸ்பண்ட் என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க. ஆனால் அந்த ஸ்டோன் வச்ச இது மட்டும் கேட்டால் வாங்கியே தர மாட்டாங்க. இதெல்லாம் ரிங்கு, gold ரிங்கு. எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது பாருங்கள். ஆனால் அங்கே எல்லோ லைட் இருந்துச்சு. அதனால் வீடியோ சரியாக தெரிய மாட்டேன்ட்டு. நான் வீடியோ எடுக்கவும் அவங்க பில்லெல்லாம் போட்டு கொண்டு வந்துட்டாங்க. அதில் ஒரு 20 KD மீதி இருந்துச்சு. 20 KDனா நம்ம ஒரு மணிக்கு ஒரு 5000 வரும். அதுக்கு தான் இப்போ ரிங் ஏதாட்டி எடுக்கலாமான்னு பார்த்தேன். ஆனால் இப்போ யாருங்க 5000க்கு ரிங்கு தரா? ஒரு கிராமே ரொம்ப ரேட்டு. பேங்கிள் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எனக்கு எப்போவுமே கையில் போடுற மாதிரி பேங்கிள் வேணும். அதனால் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். லாஸ்ட்டில் பையனுக்கு சரி பையனுக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அவனுக்கும் சைஸ் கரெக்டாக இல்லை. சின்ன பிள்ளைகளுக்கு நிறையா கலெக்ஷன்ஸும் இல்லை. பெரிய ஆட்களுக்கு மட்டும்தான் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குது. சரி 20 KD scheme ஏதாட்டி போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. 20 KDலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்ட்டு. நான் வேண்டான்னு சொன்னேன். ஏன்னா ஏற்கனவே மலபாரில் நாங்கள் மாதம் மாதம் கட்டிக்கிட்டு இருக்கோம். 20 KD கேஷாகவும் தரமாட்டாங்க. அதனால் மந்த்லி 40 KD இங்கேயே கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு 20 KD போட்டு ஸ்கீம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது ஜாயாலுக்காஸில் நம்ம கொடுத்த காசு தான் அப்படியே இருக்கும்ன்ட்டு. ஆனால் மலபாரில் அப்படி இல்லை. நான் மலபாரில் என்ன ஸ்கீம்ன்ட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஜாயாலுக்காஸில் ஸ்கீம் பற்றி என்னன்ட்டே தெரியாமல் இவங்க ஜாயின் பண்ணிட்டாங்க. ஏன்னா ரெண்டும் பக்கத்து பக்கத்து கடை தான், ரெண்டும் ஒன்று போல் தான் இருக்கும்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு காசை கட்டிட்டு வந்தாச்சு. அப்புறம் இந்த ப்ரேஸ்லெட்லாம் சூப்பராக இருந்துச்சு. நான் இது வரைக்கும் குவைத்தில் என்னென்ன ஜுவல்ஸ்லாம் வாங்கியிருக்கேன்ட்டு நான் அப்லோட் பண்ணுறேன் அடுத்தடுத்து. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆங்க்லெட்லாம் பார்க்க சூப்பராக இருந்துச்சு. ஓகே, எங்கள் அம்மாவுக்கு வாங்கின கம்மல் வந்து 6.25 கிராமு. இது கொஞ்சம் பழைய மாடல் தான். ஆனால் எங்கள் அம்மாவுக்கு கிளிக்கூண்டு கம்மல் கிளிக்கூண்டு கம்மல்ன்ட்டு முன்னாடி வாங்கணுன்ட்டு ஆசைப்பட்டிருக்காங்க. சரி, இதே எடுத்துருவோம், இதுதான் இருக்கிறதுலே லாங்காகவும் இருந்துச்சு, பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். கம்மல் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். என்னோடய மேரேஜ்க்கு எங்கள் வீட்டிலேருந்து என்னென்ன போட்டாங்கன்ட்டும் நான் அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.